Hi friends, hi friends, welcome to social team Padhu channel. ஏன் அப்படி தொண்டை கரும் அப்படியே ஒரு மாதிரி ஆச்சு தெரியுங்களா? மைக் வாங்கியிருக்கேன், அதுக்காக தான் அப்படி சும்மா தொண்டை இதுவான மாதிரி காமிச்சேன். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அது சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த மைக் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஷ் செவன் சொல்லிட்டு board Portronics Portronics dash seven சொல்லிட்டு இந்த மைக்கு. ஆக்சுவலாக இந்த மைக் வந்து ஒன் இயர் வாரண்டி. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா thousand nine hundred and ninety nine போட்டிருக்கு, இன்க்ளூடிங் ஆல் டேக்ஸஸ்னு, ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து. ஆக்சுவலாக இதில் வந்து நிறைய கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இங்கே நிறைய கொடுத்துருக்கு. நான் வந்து இதை பொறுமையாக தான் படித்து பார்த்துருக்கேன், இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது வந்து அட்ரஸ் பிடிச்சி எல்லாமே கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அட்ரஸ் என்ன, என் எந்த இதில் மேனுஃபேக்சரிங் டேட்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்கு. இதில் வந்து இதோ இங்கே கொடுத்துருக்கு பாருங்கள், கிளியராக கொடுத்துருக்கு. த்ரீ சிக்ஸ்டி பாருங்கள், three sixty degree omni directional ஃபுல்லுமே நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதான் மைக்ரோஃபோன், சாரி பார்த்துக்கலாம் இல்லை பேசிக்கலாம், கிளியராக வந்து இதுவாகும். அதுக்கப்புறம் லாங் பேட்ரி லைஃபு, அப்புறம் நாய்ஸ் கேன்சலேஷன், அப்புறம் ஒர்க்கிங் வாயில் சார்ஜிங், சார்ஜ் போட்டுக்கிட்டே பண்ணலாம். இந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்துருக்கு. ஸோ லைவ் ஷோ, இன்டர்வியூ, அப்புறம் விலாக் ஷார்ட்ஸு, இது எல்லாத்துக்குமே இந்த மைக் வந்து யூஸ் ஆகும்னு இதில் போட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி மைக்கை வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்களா, யூஸ் பண்ணியிருக்கீங்களா, ப்ளஸ் மைனஸ் என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ தான் வாங்கியிருக்கேன். ஸோ ஓப்பன் பண்ணி இது எப்படி இருக்குன்றதை ஒர்க் பண்ணி உங்கள் முன்னாடி நான் வந்து காமிக்கிறேன். இருங்க, ஓப்பன் பண்ணுறேன். இது நான் சீசர்லாம் கொண்டு வரல. ஆக்சுவலாக நான் மொட்டை மாடிக்கு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்ட்டு மொட்டை மாடிக்கு வந்தேன். அப்படியே ஐஷு என்ன சொன்னால், இந்த விலாக் எடுத்துடலாம். மொட்டை மாடிக்கு எதுக்கு வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னம்மா இது மாடியில் நல்ல காற்று ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? ரெஜிஸ்டர் your warranty அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாரண்டி வந்து ரெஜிஸ்டர் ஆகிடும். ஸோ பார்த்தீங்களா, ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பேட்ரி. நம்ம வந்து இது பாருங்கள், நம்ம மொபைல் பின்னு மாதிரியே இருக்குது பாருங்கள். பேட்ரி வந்து சார்ஜர், நான் பேட்ரிங்கிற மாதிரி சார்ஜர். இதை வந்து நம்ம மொபைலில் வந்து சொருகிக்கணும். நான் போய் இதை வந்து பேட்ரி சார்ஜர்னு சொல்லிட்டேன், அப்படிதானா? கிடையாது, ஒன்றும் தெரியல. பாருங்கள், இதை வந்து ஃபோனில் நம்ம வந்து பின் இருக்குல்ல, அதில் நம்ம சொருகிக்கணும். அப்புறம் இதுதான் மைக்கு. அந்த இருக்குது பார்த்தீங்களா? இதோ இதை வந்து இதோ கேப் தெரியுதுங்களா? நம்ம வந்து அப்படி நம்ம சொருகிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இப்போ நான் செட் பண்ணி பார்த்தேன், எடுத்துட்டேன். இது பாருங்கள், மைக் வந்து போட்டிருக்கேன். ஸோ நான் இந்த மைக்கில் பேசினதையும் உங்களுக்கு வந்து நான் அட்டாச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ மைக் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து மைக்கை செட் பண்ணி வச்சுருக்கேனே தவிர இதுக்கு வந்து கனெக்ட் பண்ணலை. பாருங்கள் எப்படி இருக்குது டிஃப்ரென்ஸுன்னு சொல்லுங்கள். எனக்கு என்னமோ இதுவே நல்லா வந்து வாய்ஸ் நல்லா கிளியராக வந்து இருக்க மாதிரி இருக்குது. பட் மைக் வாய்ஸும் கொடுத்துருக்கேன், அதில் நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ண வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த செட்டிங்ஸ்லாம் பார்த்து முடிச்சுட்டு திரும்ப நான் உங்களுக்கு வந்து மைக் வச்சு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மழை இப்படி தான் இருக்குது பாருங்கள், இன்னும் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த மழையில தான் நான் உங்களுக்கு வீடியோவே எடுத்து போடுறேன். பாருங்கள், என் செடியெல்லாம் இப்படி தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் வந்து அந்த செடிக்கு வந்து ஒன்று கொண்டு வந்திருக்கேன், காமிக்கிறேன் இருங்க.
Hi friends, welcome to Social Team Padhu channel.
Friends, பழைய தொட்டியெல்லாம் போயிடுச்சு, தொட்டியெல்லாம் வாங்கினோம். ஒரு நண்பர் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து கொத்தமல்லி அப்புறம் புதினா இதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே போடுங்க, ஒரு நாலஞ்சு தொட்டியில் அப்படியே அழுத்தி வச்சிருங்க, கண்டிப்பாக நல்லா வளர்ந்துரும்னாங்க. அதுவும் இந்த மாதிரி மழை காலத்தில். இன்றைக்கி பாவக்காய் தான் ஃப்ரை பண்ணேன். இது பாருங்கள், பாவக்காய் விதை ஸோ இந்த பாவக்காய் விதையும் வந்து அதில் போட்டுடலாம், ஊனி வச்சிடலாம். அன்றைக்கி பொடலங்காய் விதையும் ஊனி வச்சுருக்கேன், வருதான்னு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி பாவக்காய் பாவக்காய் ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஒரு பாவக்காய் ஃப்ரையு என் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். அது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். இது என்ன நடுவில் கயிறு, இது பாருங்க, கொடி கட்டினது. எங்கே திரும்பினாலும் வீட்டில் மழைக்கு எங்கே திரும்பினாலும் கொடி ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் கொடியே கட்டிருக்கிறதே ஒரு வீடியோ போடலாம். பெட்ரூமில் போனால் நாலஞ்சு கொடி, வாசல் கேட்லேருந்து மெயின் கேட்டுக்கு கொடி, ஹாலில் தான் கட்டல. யாராவது வந்தால் அசிங்கமாக இருக்குமா, ஹாலை கூட விட்டு வைக்க மாட்டாங்க இந்த இருக்கிற மழை இப்படி இருந்ததுன்னா, மழை இப்படி பெஞ்சுதுன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இதை நான் வந்து விதை ஊனிட்டு வரேன். Bye friends, bye.